எல்லாருக்கும் வணக்கங்க. இன்றைக்கி வந்து மகா சிவராத்திரி. ஸோ எங்கள் வீட்டில் நான் சிம்பிளாக பண்ண மகா சிவராத்திரி அபிஷேக அலங்கார பூஜை பற்றி இந்த வீடியோவில் பார்க்கலாம். இது வந்து நான் எப்போ ஸ்டார்ட் பண்ணேன்னா ஒரு 4:35க்கு மேலே தான் ஸ்டார்ட் பண்ணேன். ஆக்சுவலாக ஆஃபீஸ் போன டயர்டு. ஸோ இன்றைக்கி பண்ணலாமா வேண்டாமா அப்படின்ட்டு ரெண்டு மனசாக தான் இருந்துச்சு. சரி பரவாயில்ல சாமிக்காக அப்படின்னு சொல்லிட்டு ஸ்லோவாக ஸ்டார்ட் பண்ணேன். பூ இதெல்லாம் கூட எதுவும் அரேஞ்ச் பண்ணல. சரி இருந்தாலும் பரவாயில்ல அப்படின்னு சொல்லிட்டு நிலவாசப்படிக்கு முதல்ல பூஜை பண்ணேன். ஸோ நிலவாசப்படி பூஜை எப்படி பண்ணுறதுன்றது நான் ஒரு ஷார்ட்ஸாக வந்து அப்லோட் பண்ணி வச்சுருக்கேன். அப்புறமா அது வந்து வேணால் நான் வந்து வீடியோவாக உங்களுக்கு நான் வந்து அது சொல்கிறேன். அபிஷேகம் வந்து ஸ்டார்ட் பண்ணேன். முதல்ல மஞ்சள் அபிஷேகம், அப்புறம் திருநீர் அபிஷேகம், அப்புறம் குங்குமம், சந்தனம், பன்னீர், பால், தேன் இதெல்லாம் வச்சு நான் அபிஷேகம் பண்ணேன். அபிஷேகம் எல்லாம் முடிச்சுட்டு பார்த்திங்கன்னா நான் வந்து சரி அலங்காரம் பண்ணலாம் அப்படின்னா அலங்காரத்துக்கு பூ எதுவுமே நான் வந்து வாங்கலை. அப்போ ரொம்ப கஷ்டமாக இருந்தது. சரி என்ன பண்ணலாம், இருக்க ஏதோ ஒரு ஒன்று ரெண்டு பூ வச்சு பண்ணலாம் அப்படின்னு தான் நினச்சேன். ஆனால் பார்த்திங்கன்னா ஒரு அம்மா வந்து திடீர்னு வந்து வில்வேலை கொடுத்து வேணுங்களா அப்படின்னு சொல்லி கேட்டாங்க. அப்புறம் சரி வில்வேலை சிவனுக்கு அர்ச்சனை பண்ணால் நல்லது அப்படின்னு சொல்லிட்டு வில்வேலை வாங்கினேன். அது வாங்கினதும் பார்த்திங்கன்னா அதுக்கப்புறம் அவங்கக்கிட்ட எல்லா பூவும் இருந்ததுனால எல்லா பூவுமே கொஞ்சம் கொஞ்சம் வாங்கினேன். சாமந்தி, மறிக்கொழுந்து, ரோஜா, மல்லி, அப்புறம் தாமரை, இப்படி எல்லா பூவுமே எனக்கு கிடச்சிது. எனக்கு ரொம்ப அப்புறம் ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. அப்புறம் சரின்னு சொல்லிட்டு அபிஷேகம் பண்ணி முடிச்சுட்டு அலங்காரத்துக்கு வேணுங்கிறது எல்லாமே நானே வந்து ரெடி பண்ணேன். அப்புறம் நெய்வேத்தியத்துக்கு பார்த்திங்கன்னா எப்பவும் போல் பசும்பால் காய்ச்சி கல்கண்டு, ஏலக்காய், கிராம்பெல்லாம் போட்டு சிம்பிளாக காய வச்சுட்டேன். அப்புறம் பழங்களை வச்சேன். இப்போ நீங்கள் பார்க்குறீங்களே இந்த அலங்காரம் வந்து நானே வந்துட்டு இந்த பூ வச்சு மாலை மாதிரி கட்டி பண்ணேன். அதுக்கப்புறம் அர்ச்சனை வந்து நமச்சிவாய போற்றின்னு 108 தடவையும், அப்புறம் வந்து அப்பனே போற்றி அரணே போற்றின்றது 108 தடவை 108 போற்றியும், சிவபுராணமும் படிச்சுட்டு அப்புறம் நடராஜர் 10. ஸோ இதெல்லாம் வந்துட்டு நான் வந்து அர்ச்சனை பண்ணேன். அர்ச்சனை பண்ணி முடித்ததுக்கப்புறம் ஃபேமிலியில் இருக்கிற எல்லாரையுமே கூப்பிட்டு தீபதூப ஆராதனை காமிச்சேன். ஸோ இது பார்த்திங்கன்னா எனக்கு வந்து ரொம்ப வந்து ஒரு ஹாப்பியாக இருந்துச்சு. ஏன்னா நான் வந்துட்டு டிசைட் பண்ணவே இல்லை. சடனாக சரி ஓகே பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஸ்டார்ட் பண்ணேன். பட்டு சூப்பராகவே முடிஞ்சிருச்சு. எல்லாருக்கும் சிவராத்திரி நல்வாழ்த்துக்கள். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. திருச்சிற்றம்பலம்.